நீங்கள் எப்போதாவது இந்த கேள்வியை உங்களிடம் கேட்டிருக்கிறீர்களா? ஏன் என் நாள் இவ்வளவு ஓட்டி ஓடுகிறது, ஆனால் முடிவில் நான் உணர்கிற வெற்றி உணர்வு ஏன் இவ்வளவு சிறியதாக இருக்கிறது? நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திகைப்பு. வேலைப்பட்டியல் பெரிதாகிறது, மனோலிகள் கத்துகின்றன, சமூக ஊடக அறிவு பிரசர் அலைபாய்கிறது, ஆனால் நேரம் மட்டும் பறக்கிறது. இன்று அந்த நேரத்தை பற்றி தவிர ஒரு சாதாரண பயன்பாட்டு சாதனம் பற்றி பேசப் போகிறோம். அதன் மெல்லிய ஒலி, டிக் டாக் டிக் டாக், உங்கள் மூளை, உங்கள் இதயம், உங்கள் முழுக்காப்பிய வாழ்க்கை எல்லாவற்றையும் ஒன்றாக பிணைக்கும் ஒரு ரகசிய கீல். நான் பகிரப்போகும் தகவல்கள் முழுவதும் இலவசம். அதற்கு நன்றி சொல்ல ஒரு லைக் பண்ணினால் மகிழ்ச்சி. சிலர் இந்த கட்டத்தில் அடுத்த வீடியோக்கு தாவலாம். அது பெரிய தவறு. கடைசி வரை கேட்கவில்லை என்றால் வெற்றியை மாற்றும் முக்கிய குறிப்புகளை தவறவிடுவீர்கள். ஒரு காஃபி எடுத்துக்கொள்ளுங்கள், வசதியாக உட்காருங்கள், தொடங்கலாம். துடிப்பு புழங்கும் மனதை அடக்கும் ஒலி. முதலில் தன் மூளை தன் கட்டுப்பாட்டில் இல்லை என்கிற கடும் உணர்வுடன் எவ்வளவு பேர் வாழ்க்கை நடத்துகிறோம் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நாம் ஏன் அடிக்கடி நான் கவனம் செலுத்த முடியவில்லை என்று சொல்லிக் கொள்ளுகின்றோம்? காரணம், உடனடி திருப்தியை தேடும் பகுதி, வேகம் கட்டுப்பாட்டுக்குள் செல்லும் நரம்பியல் நெடுவரிசை நாள்தோறும் மிகப்பெரிய உணவு பசியை காட்டுகிறது. அதற்கு நாம் வழங்குவது தொலைபேசியின் பளிச்சிடும் திரை, அலுவலக பீப் சத்தங்கள், இடைமறிக்கும் மரபரசர்கள். ஆராய்ச்சியாளர்கள் இசை போன்ற ஒரு வெளிப்படையான மந்திரம் கண்டுபிடித்துள்ளனர். நேரத்தை கட்டுப்படுத்தும் கடிகாரத்தின் ஒலி, நயவரிசையான அந்த ஒலி உங்கள் மூளையின் ஆழ்கடலில் இயங்கும் கவனம் என்கிற பரிதாப ஓடத்தின் மீது வலை தட்டி விழுகிறது. நியூயார்க் மருத்துவக் கல்லூரியில் நடத்தப்பட்ட மொத்தம் 40 பேர் கொண்ட சிறு குழு ஆய்வில் 5 நிமிடங்களில் ஒரு மெல்லிய கடிகார ஒலி தொடர்ச்சியாக ஒலிக்கும்போது மன அழுத்த எண்ணங்கள் 22% குறையும் என்று கண்டறியப்பட்டது. இதையேவர் செங்கதிர் பல்கலைக்கழக நரம்பியல் ஆய்வக அறிக்கையுடன் ஒப்பிட்டால் தொடர் ஒவைச்சுழல் வாழைப்பழம் செய்கிறது. அந்த ஒலி கடைசியில் முடியும் முன் மூளையில் ஏற்படும் 7 மைக்ரோ விரைவு பரிணாமங்கள் என்பதை பெற்றோம். இதில் முக்கியமானது டிக்டாக் தந்திரம் கடிகாரத்தால் மட்டுமல்ல, உண்மையில் நாம் கட்டுப்படுத்துகிற நேர எல்லை ஆற்றல்தான். முதலாம் படி, நேர பயிற்சியின் போக்கு. முதலில் உங்களுக்கு தேவையானது ஓர் எளிய கொள்கை. 25 நிமிடம் மட்டும் நான் அச்சு பத்திரப்படுத்திய நடவடிக்கையிலேயே மூழ்க முடிவு செய்திருக்கிறேன் என்று உங்கள் அவசர மனதோடு ஒப்பந்தம் செய்யுங்கள். அதன் பிறகு கடிகாரத்தை இயக்கு. டிக் டாக்.
டிக் டாக். ஒவ்வொரு ஓசையும் ஆயுள் நெறியை உங்களுக்கு தெரிவித்து தள்ளுகிறது. இந்த காலப்பகுதி முடிவடைந்து முன்பே உங்கள் மூளை நீ வெற்றி பெறுகிறாய் என்று தன்னைத்தானே உறுதி செய்து கொள்ளும். ஏன்? அறிந்த அறிவால் அல்ல, நேரத்திற்கு செலுத்தப்படும் அவசர மரியாதையால். மேகதூது போல விரைந்து வரும் முடிவுத் தருணம் கனவுகளையும் பணித்துடிப்பையும் ஒன்றாக இணைக்கும். இவ்வளவு எளிதா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்னொரு பதில் கேள்வி எழுகிறது. நான் ஒரு பெரிய தீர்மானச் செயல்பாட்டை 25 நிமிடத்தில் முடித்துவிட முடியுமா? இதற்கு நம்மிடம் ஏற்கனவே பதிலுண்டு. உயிரியல் ரீதியாக கூறுவோம். சிகாகோ பல்கலைக்கழக அறிவியல் ஆய்வு சாதனம் சொல்கிறது, மூளை ஒருபேயாது ஒரு சில ஆண்டுகளுக்கு மட்டும் பெறும் வெளிப்புற ஓசைகள் விரைவாக மனதுக்குள் ஓர் கவனம் சுழல் கூண்டு அமைக்கின்றன. 25 நிமிடங்கள் என்பது ஒரு சராசரி உச்சி. அதற்கு மேலாக செல்லும்போது அலுவலக விளக்கு போல மனநிலையை ஆஃப் செய்யும் ஆபத்து அதிகரிக்கிறது. இரண்டாம் படி, கடிகாரத்திற்கும் குறிக்கோளுக்கும் இடையிலான நடனம். இப்போது இந்த நேரத்தை கையாண்டு ஒரு அசாத்தியமான படிநிலை செய்வோம். நாம் எதிர்கொள்ளும் எந்த பெரிய திட்டமாயினும், தொலைபேசி கேள்வித்தாள் பிரசுரம், வியாபார அறிக்கை, கட்டுரை வடிவம், எல்லாவற்றையும் சிறு துண்டுகளாக உடைப்பதுதான் முதல் நடை. இந்த கட்டுப்பாட்டை அனுபவிக்கத் தொடங்கியதும் நேரத்தையும் பணியையும் ஒரு ஓசைத் தொடரையும் மூளைக்கு ஒரே பறையில் வைக்கும் நிகழ்வை வரவேற்கிறோம். விளக்கம் இதோ. உயிரியலுக்கு நேரம் என்பது தோற்றம் போன்றது. மனிதர் தலை சிறந்த அ கிளாக் மேலோட்டத்தை கடத்தாகும் எரிதகவு. நீங்கள் கிளிக் செய்யும் ஒவ்வொரு கைக்கட்டு கடிகார ஒலி உங்கள் தன் முன்முயற்சியை நான் கணக்கிடுகிறேன் என்று தேர விரிக்கிறது. இதைச் சோதிக்க மருத்துவர் ரோஹித் ஐயர் நடத்திய பொதுவாயு ஆய்வில் ஒலிகொண்ட நேரக் கட்டுப்பாட்டின் போது மூளையின் முன்பகுதி செல்களிலிருந்து வெளியாவதும் செயலாக்கப் பகுதிக்கு இரத்த ஓட்டம் இருப்பதும் சராசரியாக 10% உயர்ந்தது என்று பதியப்பட்டுள்ளது. இதுதான் கவனம் என்ற சுருக்கில் நாம் தேடும் குளிர அனுபவம். மூன்றாம் படி, வெற்றி பயணம் தொடங்கும் சின்ன சில்லுங்குகள். 10 நிமிடம் கடந்த பிறகு ஒரு நிமிடம் இடைவேளை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த நிமிடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மூளை சிறுபிள்ளை போன்றது. அது வெற்றியை சமைக்க விரும்புகிறது. அதற்கு கொஞ்சம் நன்றிச்சான் தேவை. கொஞ்சம் நீட்டிப்பு பயிற்சி, சிறு நீரருந்தல், ஒரு நெடி சுவாசம். இவற்றை செய்த பின் உடனே கடிகாரத்தை மீண்டும் திருப்புங்கள். டிக் டாக். மூளைக்கு இதுவே புது பையன் பாட்டி பேச்சு போல. அது நான் ஆறலுறுகிறேன், நான் மீண்டும் தொடங்குகிறேன் என்பதை கூறுகின்றது. அதுவே தனிப்பட்ட வளர்ச்சி என பேரெழுத்தாக மாற்றமடைகிறது.
நான்காம் படி, ஓசையை பயன்படுத்தி சுமை தள்ளப்படுகிறது. நாம் எல்லோருக்கும் புதிய சிக்கல் மின்னஞ்சல்கள் வரிசை. ஒரு குறும்பெண்காரன் போல பீப் சத்தம் எழுப்பும் அந்த சின்ன சுடுகாடுகளை சமாளிப்பது எப்படி? உதவியை கேட்கும் கடிகாரம் இங்கே துணை நின்று கைகாட்டுகிறது. 12 நிமிடங்கள் என்று ஒரு கைக்கரை நேர வார்ப்பாறு எடுத்தால் அந்த 12 நிமிடத்தில் நீதான் மின்னஞ்சல் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் முடிக்கப் போகிறாய். இது எனக்கு நேரத்தை மாசு செய்யாமல் குறித்துவிடும். 12 நிமிடங்கள் முடிந்துவிட்டால் மின்னஞ்சலை திரும்பி பார்க்குவது நாளை. இதன் விளைவு என்ன? நரம்பியல் சுற்றுகோளின் சுழற்சியில் ஒவ்வொரு தடையும் வெற்றிக்கு மேல் வெற்றி சேர்த்துக் கொள்ளும் ஓர் நுண் ரோபோக்கு பாராட்டு வழங்குவது. மாதாந்திர வளம் அறிக்கை எழுத்தில் 17% விசைமிக்க முன்னேற்றம் காட்டுகிறார். ஐந்தாம் படி, ஒலி நிறுத்தம் ஞான விளக்கம். ஒரு பெரிய முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். உருக்குலைப்பட்ட நீளமான ஆவணத்தை மேசி மெட்ரிக்கு கட்டுரை வடிவாக்க வேண்டும். 12 பேஜ்கள் எனில் ஒவ்வொரு 25 நிமிடத் தொடர்ச்சுழலாக 3 பக்கங்கள் என முன்னணி எண்ணிக்கை திட்டத்தை அமைத்துவிடுங்கள். மூளைக்கு இது சுத்தமான கல்லூரி நிலை தேர்வு பயிற்சி. Buck buck buck. ஒவ்வொரு அலைக்கும் ஒரு கால எல்லை. ஒவ்வொரு நொடிக்கும் முழு விண்வெளிச் சத்தம் விலகி மெல்லிய டிக் டாக் ஒலி மட்டுமே சத்தமாகிறது. அச்சத்தையும் அப்பாவித்தனத்தையும் ஒன்று சேர்க்கும் ஓடம் போல கதவு திறக்கிறது. தேயிலை இடைவேளையில் நீங்கள் கை நீட்டுவீர்கள். பக்கம் ஒரு நீர் நிரப்பும் வேலை. தோராயமாக உணர்வுச் சுருள் ஆறுகிறது. மாற்றம் என்ன? கடிகார சதை வரும் ஓசை நிறுத்தும் அழகில் மூளை மீண்டும் புன்னகைக்கிறது. வெற்றி எழுச்சி முந்திக் கொள்கிறது. இது சுய மேம்பாடு என்ற பெயரில் நாம் தேடும் எளிதான கலகம். அறவேற்றாம் படி, கதையை மாசற்ற நிறைவில் கொண்டு சேர்க்கும் வாராந்த அப்பாவின் முடிவு. நம்மை விட்டு நீளமாக ஓடிக்கொண்டிருக்கும் தினசரி வேலை நதி இரவோடு மறைந்துவிடவில்லை. அது நாளை மீண்டும் எழுந்து வழியாகப் பாயும். அதற்கு முன் 5 நிமிடம் தேய்வானை நோக்கி கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இப்போது ஒரு புத்தகம் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது ஒரு விருப்பமான பத்திரத்தில் நண்பகல் கதை ஒருங்கிணைக்கவும். 7 நாட்கள் முடியும் போது உங்கள் செயல்பாட்டு பட்டியலில் இருக்கும் நிலைமை பார்ப்பீர்கள். அது கண்ணுக்குத் தெரியும் அளவுக்கு சுருங்கியிருக்கும். நீங்கள் பார்ப்பது வெறும் நேரப் பட்டியல் அல்ல. அது உங்கள் மன ஓட்டப்பாணியிலான மறுமொழி. நான் இன்று செய்கிறேன் என்பதிலிருந்து நான் இன்று கண்டிப்பாக முடிப்பது இதுவே என மாற்றமடையும் எடுத்துக்காட்டு.
நாளைக்கு ஆரம்பிக்க இன்னும் கவலை இருக்கிறதா? வடிவம் எளிது. ஒரு குறும்பாணி கடிகாரம். அதை மூன்றில் ஒரு பகுதி பணிக்காக, ஒன்றில் ஒரு பகுதி இடைவேளைக்காக, மீதம் உள்ள பகுதி சலிப்பை மாற்றுவதற்காக பிரித்துப் போடுங்கள். 7 நாள் முடிந்ததும் அதைவிட ஒரு மாதம் பயின்றால் உங்கள் முதுகெலும்பு போல நேரம் உறுதி பகையாய் உருப்பெறும். அதுவே தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு எனும் மூன்று சொற்களையும் ஒரே தொன்மையான இசைநாதத்தில் இணைக்கும். இந்த சவாலை பகிர்ந்து கொள்ளுங்கள். கீழே கருத்துப் பகுதியில் நான் பிரதோஷ வேளையில் 10 நிமிடங்கள் தொடங்குகிறேன் என்றும் எழுதுங்கள். உங்கள் அனுபவம் மற்றவருக்கு விதை வார்க்கும். இந்த பயணம் உங்களுக்கு இப்போதுதான் தேவை என்றால் விருப்பம் பட்டனை சொடுக்குங்கள். தொடர்ந்து இவ்வகை வீடியோக்கள் வர நீண்ட நதி ஓடும் ஓசைக்கு இணையாக மணிச்சின்னத்தை அழுத்துங்கள். நேரத்தையும் மனத்தையும் ஒருங்கிணைக்கும் டிக்டாக் ஒலியில் இன்று ஆரம்பித்த இச்சிறு பயிற்சி நாளைய பெரிய வெற்றியின் அடித்தளமாய் உறைந்திருப்பதாக இருக்கட்டும்.